Hi Anu.
Hi, good evening.
நம்ம போலாமா?
ஆ, போற வழியில நான் வீட்ல இறங்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நோ ப்ராப்ளம், ஏன்னா நீ தானே ஓட்ட போற.
It's okay.
அவ கார்ல ஏறிட்டா.
வண்டி ஏறா.
டேய் பாத்து போங்க, சாக்லேட் எல்லாம் ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்க. ஹரி அங்கிள் டெய்லி துபாயில இருந்து சாக்லேட் வாங்கிட்டு வர மாட்டாரு. அதனால ஒரேடியா காலி பண்ணாம என்கிட்ட கொடுத்து வச்சீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா தரேன்பா.
அவங்க சாப்பிடட்டும், அவங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ நீ கொண்டு வந்தது இவங்க காலி பண்ணிட்டான்னு வச்சுக்கேன், நாளைக்கு இதே சாக்லேட் தான் வேணும்னு இவங்க அடம் முடிச்சா என்னால எப்படி துபாயெல்லாம் போக முடியும்?
பரவாயில்ல விடு, நான் பாத்துக்கிறேன். உனக்கு டிரைவர் வேலைக்கு விசா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அடுத்த முறை வரும்போது நாம ரெண்டு பேரும் போகலாம். சந்தோஷமா?
அரே
ஏய், எமோஷ்னல் ஆகாத. சரி அதை விடு, நாளைக்கு போறதுக்கு வண்டி ரெடி பண்ணி வச்சிட்டியா?
வண்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பின்னென்ன?
என் ஒய்ஃபு தான் நாளைக்கு உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தல, அதை நம்ம தண்ணி அடிக்க தான் போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கா. நீ தாண்டா எப்படியாவது பேசி சமாளிக்கணும்.
அண்ணா, எப்ப நான் திரும்பி துபாய்க்கு போறீங்க?
ரொம்ப வருஷம் கழிச்சு அவனே இப்பதான் வந்திருக்கான். ஏன் சுமதி மறுபடியும் அவனை திருப்பி ஊருக்கு அனுப்புறதுல இருக்கியே?
ஓஹோ, வக்காலத்து வாங்க வந்துடுவீங்களே. நாளைக்கு டூருக்கு போறதுக்கு ஐஸ் வைக்கிறீங்களா? ஏன் ஹரி அண்ணா, நீங்க எல்லாரும் யூத்தா டூருக்கு கிளம்பி போகும்போது இந்த வயசானவர் எதுக்கு கூட்டு போறீங்க?
ஏண்டி யார வயசானவங்கிற? நாங்கெல்லாம் ஒரே கிளாஸ்மேட்ரி. நான் புத்திசாலிடு, நல்லா படிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அஞ்சாம் கிளாஸ் ஏழு வருஷம் படிச்சேன்.
ம்.
ஆனா இவனை எடுத்துக்க ஒரே வருஷம் தான். ஏண்டி அன்னைக்கு நான் மட்டும் மனசு வச்சிருந்தேன்னா இந்நேரம் என் பசங்க கூட சேர்ந்து நான் ஒன்னா படிச்சிருந்திருப்பேன். என் கூட படிச்ச பொண்ணே எனக்கு டீச்சரா வந்ததுனால எனக்கு கொஞ்சம் அவமானம் ஆயிப்போச்சு. அதனால தான் என் படிப்பை பாதியில நிறுத்திட்டேன். அதனால என்ன, நான் இப்பதான் நல்ல டிரைவர் ஆயிட்டேன்ல.
ஓஹோ, நல்ல டிரைவர் ஆயிட்டாரா டிரைவர். இவ்ளோ தூரம் போறீங்களே, இவரோட டப்பா வண்டி தானே உங்களுக்கு கிடைச்சது?
ஏ இங்க பாருடி, உன்னையும் உன் ரெண்டு பசங்களையும் வச்சு சோறு போடுறனே, அது நீ சொன்ன அந்த டப்பா வட்டியை வச்சுதான். அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு பேசாதடி. இங்க பாருடா, நாளைக்கு நம்ம போற டூரை தடுக்கிறதுக்காக தான் இந்த புது பிட்டெல்லாம் போடுறா.
ம், கேட்டீங்களா? இவர் டூருக்கு வரதுலயும் தண்ணி அடிக்கிறதுலயும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. இவர் ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா, தண்ணி அடிச்சாருன்னா வண்டியை தாறுமாறா ஓட்டுவாரு. அதானே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ம்
சுமதி, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த டூரு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாரு, சுரேஷ் ரொம்ப டீசெண்டா மாறிடுவான். நீ வேணா பாரு எப்படி வரான்னு.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குண்ணா. ஆ, அது போகட்டும், அங்க போய் யாரை பார்க்கணும்னு சொன்னீங்க?
கல்ஃப்ல நான் வேலை செஞ்ச கம்பெனியோட ஜெனரல் மேனேஜர், அவரோட மாமா தான் பார்க்க போறோம்.
ஆ ஆ
அவருக்கு குழந்தை இல்லை, இவர் தான் அவருக்கு புள்ள மாதிரி. அவருக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அதை கொடுக்க தான் நாங்கள் போகிறோம். இது உனக்கும் பசங்களுக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஆ ஆ
நான் வரேன். சரி வரேன்டா.
நானும் வரேன்டா, நான் வந்துடுறேன்.
சரி வா.
ம்.
Hello, inspector speaking. ஆ, நாளைக்கு பன்னெண்டு மணி ஷார்ப். நீ கூப்பிட்டா போதும். லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணாத, மொபைல் நம்பருக்கு கூப்பிடு. Okay. Yes. Viswa,
Sir.
Viswa, ஒரு ஹாப்பி நியூஸ்.
Sir.
நம்ம அஞ்சு மாசத்து விசாரணை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. என்னன்னு புரியுதா?
Little John?
Yes, you are right. அவன் அப்ரூவரா மாறுதா சொல்லியிருக்கான். நாளைக்கு என்னை மீட் பண்றதா ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். எங்க, எப்போ, எப்படின்னு அவனே சொல்றானா. அது வரைக்கும் அது வரைக்கும் மட்டும்தான் சாஜியால வெளியே நடமாட முடியும். ம் ஆ விஸ்வா, நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் நான் டியூட்டிக்கு வருவேன்.
Sir. ம் Okay sir.
லிட்டில் ஜானை மீட் பண்ணிட்டு வரேன். ஓகே?
ஆ சரிப்பா, அப்புறமா நீ என்னை வந்து ஆஃபீஸில் பாரு. ஓகே.
சார், ஏதாவது பிரச்சனைங்களா?
ஆமாம், பிரச்சனை தான். நாம் நினச்ச மாதிரியே அந்த லிட்டில் ஜான் அப்ரூவராக மாறப்போகிறானா.
அது பெரும் பிரச்சனை இல்லை சார்.
ஆமாம், நம்ம ஷாஜியை உள்ள தள்ள இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும்ல. ஆ, நீ ஒரு வேலை பண்ணு.
சொல்லுங்க சார்.
அந்த அண்ணாச்சி கிட்ட சொல்லி நாளைக்கே ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணு. எல்லாரும் இருக்கணும், ஷாஜி, கமிஷனர் எல்லாரும்.
சார், நாளைக்கு செயற்குழு மீட்டிங் இருக்குல்ல சார், அது முக்கியமான மீட்டிங், கேன்சல் பண்ண முடியாது.
ஓ, அதை முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு வை.
ஆ
அப்புறம் கேசவா,
சார்.
எலெக்ஷன் கமிஷனோட ப்ரெஸ் மீட் நாளைக்கு தானே?
ஆமாம் சார். என்ன
எனக்கு ஒரு ஐடியா தோணுது கேசவா, அந்த இன்ஸ்பெக்டரை தூக்கிறதுக்கு.
என்ன சார்?
இருக்கட்டும், நாளைக்கு எலெக்ஷன் கமிஷனோட ப்ரெஸ் மீட் முடியட்டும்.
என்னடா நீ இன்னும் சாப்பிடலையா? சாப்பாடு மேல உன் கோவத்தை காட்ட வேணாம், சாப்பிட்டு போ.
வேண்டாம், வயிறு ரொம்பிடுச்சு. ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் ஒழிச்சு கட்ட வழி இல்ல, பெரிய தாதான்னு சொல்லிட்டு இருக்க. சிட்டியே ஆட்டி படைக்கிற டானா. சொந்த தம்பிய அந்த லாக்கப்ல போட்டு அடிச்சு அசிங்கப்படுத்தினான். அதை நினைக்கும் போது உயிரே போகுது. இனிமே என்னால எப்படி வெளியே தலை காட்ட முடியும்?
நான் சொல்லியாடா நீ கையை பிடிச்சி இழுத்த? வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு பேசுறத பாரு.
ஏய் சாஜி, கொஞ்சம் பொறுமையா இருப்பா. அவன் தான் அறிவில்லாம ஏதோ பேசிட்டு இருக்கான்னா.
அண்ணாச்சி, நீங்க பாத்தீங்கல்ல ஸ்டேஷன்ல நடந்ததெல்லாம் எல்லாம் இவனாலதான். இவன் பண்ற திமிருத்தனத்தால தினமும் எனக்கு எவ்வளவு டென்ஷன் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் இவன் பண்ற பொறுக்கித்தனம். எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே இன்னொன்னு. நீ பண்ண காரியத்தால லிட்டில் ஜான் இன்னைக்கு எனக்கு எதிரியா மாறிட்டான். பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் எனக்கு வலது கையா இருந்தவன்டா இன்னைக்கு என்ன போலீஸ்ல காட்டி கொடுக்க வரான். சொந்த தங்கச்சியை கையை பிடிச்சி இழுத்தா அவன் இடத்துல நான் இருந்தாலும் இதை தாண்டா செய்வேன். அன்னைக்கு உன்னை காப்பாத்துனது அந்த இன்ஸ்பெக்டர் உன்னை அடிச்சு கொன்றக்கூடாதுங்கிறதுக்காக தான். உனக்கு என்னடா ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அந்த இன்ஸ்பெக்டர் போட்டு தள்ளுறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு கத்தியோ ஒரு துப்பாக்கியோ போதும், அவன் கதையை ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம்.
ஆனா அவனை நாம ரெண்டு தடவை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். திரும்பி அவன் இங்கேயே வந்திருக்கான். இந்த நேரத்தில் அவனை யார் என்ன செஞ்சாலும் அந்த பழி நம்ம மேலதான் வந்து விழும். அதனாலதான் அந்த இன்ஸ்பெக்டர் நான் ஒன்றும் பண்ணலை. அதுக்கும் ஒரு நேரம் வரும். ஆனா இப்ப பண்ண வேண்டியது என்ன காட்டி கொடுக்க வர்ற லிட்டில் ஜானோட கதையை முடிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் பாரு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன ஆகுறான்னு. புரியுற மாதிரி சொல்லுங்க அவனுக்கு.
ம். ச்சே, இவனுங்க எங்க போனானுங்க? டைம் ஆச்சு, இன்னும் காணுமே. ஊரை தாண்டிட்டா சரக்கு அடிச்சிட்டு சந்தோஷமா இல்லைன்னு பார்த்தா இவனுங்க எங்க போய். டேய் போதும், சீக்கிரம் வாங்கடா.
கொடு.
நானே கடுப்புல இருக்கேன். போன எடுத்துட்டு போடா, போடா அந்த பக்கம்.
டேய் உஸ்மான், இந்த பார்சல் அங்க வை.
ஆ
மாமா கொடுக்கணும், ஜாக்கிரதை.
என்னடா இதுக்குள்ள கருங்கல்லா வச்சிருக்க, இவ்ளோ வெயிட்டா இருக்கு?
எதுவா இருந்தா என்ன, என்னோட ஜிஎம் அவரோட அங்கிளுக்கு கொடுத்துருக்காரு. அதை கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை.
சுரேஷ்,
ஆ ஆ
ஏறு ஏறு.
பசங்களெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையா கூட்டிட்டு போனோம். நாளைக்கு திரும்பி வந்துடணும்.
சரிம்மா.
ம்.
சரிம்மா, வரேன்ப்பா.
ஆ.
கிளம்புறம்மா.
சுரேஷ், வண்டியை ஸ்டார்ட் பண்ண.
Let me start, let me start.
Start ஆயிடுமா?
Start. அசிங்கப்படுத்திடாத. கிளம்பு
ம்.
கிளம்பு. ஆப்பாடா,
ஆ ம்
யாரு
வரேம்மா.
சிங்கண்டா.
ஆ.
ஏய் இந்த மக்கர் வண்டி சீருது ராக்கெட்டா, அடடடே சரக்க பார்த்தா பாயுது புல்லட்டா. ஏய் மலைகள் மேலே மேகங்கள் வெட்டா, அடடடே அருவி போல மத்தளம் கொட்டட்டா. அலை போல விளையாடி நான் பாடும் ராகம், மலை மேலே கார்மேகம் சேதி சொல்லி பாடும். காற்றோடு அம்பாக நம் வண்டி போகும், நீ குதிச்சு போ செல்ல சிங்காரி. வான் முட்டும் மலை மேலே பனி கொட்டும் மழை போலே படியாட்டம் போட்டு கூத்தாடுற பயணம் சுகம்தானே. ஒரு வானம் பாடி போல் நாம் பாடி பறந்தோடி நதி கடலை சேர பாய்ந்தோடுற நளினம் இதுதானே. மண்ணெல்லாம் பொன்னாய் மாறி தந்தாலும் வேண்டாம் இங்கே உயிர் நட்பு சேர்ந்தாலே சொர்க்கம் மண்மேலே.
தாண்டி தாண்டி ஆகாயம் தொட்டு மோதி விட்டு நாமும் வந்தோமே என் அன்பு தோழனே. நாம் எல்லோரும் ஒன்றானால் உல்லாசந்தானே. காற்றோடு அம்பாக நம் வண்டி போகும், குதிச்சு போ செல்ல சிங்காரி. இந்த மக்கர் வண்டி சீருது ராக்கெட்டா, சரக்க பார்த்தா பாயுது புல்லட்டா. குகையான வழியோடி குண்டூசி மலையேறி அட கம்பீரமா பாய்ந்தோடு சிறுத்தை புலிதானே. பொன்மாலை நேரத்தில் சிறு தூரல் இதமாக குயில் கானம் போல பாட்டு பாடும் பச்சை கிளியுண்டா. வானத்தில் ஊஞ்சல் கட்டி மேகத்தில் விளையாடி பாடி போவோம் ஊர்கோலம் நாம் இந்திர தேசங்கள். நிலவுக்கு பாதை போட்டு வழியெல்லாம் மலர் தோட்டம் வைத்து காண்போம் புது தேசம். என் அன்பு நண்பனே, அன்பான உள்ளம் தான் அழியாத சொர்க்கம். ஓ காற்றோடு அம்பாக நம் வண்டி போகும், குதிச்சு போ செல்ல சிங்காரி. இந்த மக்கர் வண்டி சீருது ராக்கெட்டா, சரக்க பார்த்தா பாயுது புல்லட்டா. மலைகள் மேல மேகம் வெல்வெட்டா, அருவியை போல் மத்தளம் கொட்டட்டா.
நீ தங்கப்பன் தானே? வெடிகுண்டு தங்கப்பன்.
ஆமாம் சார்.
ஜான் எங்க?
அவர் உங்களை பார்க்க தான் கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தார். சாஜியோட ஆளுங்க அவரை பார்த்துட்டாங்க. அதனால தான் அவர் என்ன உங்களை பார்க்க அனுப்பி வச்சார். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் அவர் உங்களை பார்க்க வந்தால் சாஜியோட ஆளுங்க சும்மா விட மாட்டாங்க, எவிடன்ஸ் அடிச்சிருவாங்க. நீங்கள் வாங்க சார்.
இது என்கிட்டே இருக்கட்டும்.
Okay sir.
உங்க யாருக்காவது ஜூஸ் வேணுமா?
நீ என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கடா. ஆப்பிள் ஜூஸோ ஐஸ்கிரீமோ, காசு கொடுக்க போறது நீ தானே. உனக்காக தான்டா நாங்க எல்லாரும் உன் கூட வந்திருக்கோம்.
நீ ஊர்ல இருந்து வந்தாதான் இவன் வாய்க்கு ருசியா சாப்பிடுவான். இந்த வெட்டி பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஏன்டா நீயா காசு தர போற? ஹரி துபாயில இருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வந்த காசு. நமக்கெல்லாம் தெரிஞ்சவங்க எத்தனை பேர் துபாய்க்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதுல யாராவது ஒருத்தனாவது பத்து பைசாவது ஃப்ரெண்ட்ஸுங்களை செலவு பண்ணிருப்பாங்களா?
ம்,
இவனுக்கு பெரிய மனசுங்கிறதுனால நாம இதெல்லாம் அனுபவிக்கிறோம்டா.
நம்பனு எங்க எல்லாரையும் சேர்க்காத, நீ மட்டும் சொல்லு.
அப்படி சொல்லு.
யாரு நானா?
ம்
டேய், ஹரி கூட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்காக தானே வந்த.
ம்
உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்க.
வேற
சார்
எனக்கு ஒரு லெமன் ஜூஸ், இவங்க நாலு பேருக்கும் ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் என்ன வெரைட்டி இருக்கு?
மெனு கொடுக்கட்டா சார்?
ஆ கொடு.
ஆ, அப்புறம் ஒன்று பண்ணுங்க, சக்கரை இல்லாத ஐஸ்கிரீம் இருந்தால் எனக்கு கொண்டு வாங்க.
டேய் நீங்க போங்க.
ஏன்னா எனக்கு சுகர் பேஷண்ட்ரா நான்,
ஐயோ
இவன் தொல்லை.
அதனால தான்டா அப்படி சொன்னேன்.
வா.
ம்.
ம், பொண்ணு சூப்பர். ஆனா ஒரு மார்க்கமா தெரியறாளே.
ம் சுமாருடா.
தோடா.
One chicken fried rice.
Okay madam.
Okay.
ம்,
இப்பவே தூக்கிடலாமா?
இரு, வெயிட் பண்ணலாம்.
ஹலோ, ஏன் டூ டேஸா ஆஃபீஸ் வரல? ஏய் இல்ல இல்ல, நம்ம பார்க்கலாம், சேர்ந்தே போலாம். என்ன நிஜமா? ஆ, ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கேன். தனியெல்லாம் இல்ல, மீனாட்சி வந்துருவா. பாய்.
என்னடா நடக்குது இங்க? டேய், யார் அந்த மைனா?
டேய் சுமாரா, இஷ்டத்துக்கு பேசாத.
பேசல. ம்.
டேய் மச்சான், போனை உள்ள வை.
தமாசுக்கு தானே எடுக்கிறேன்.
ம் ம் ம்
தமாஷா நீ எடுத்ததெல்லாம் போதும். இவ வேற பொண்ணு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ போனை உள்ள வை.
நமக்கு தெரிஞ்சவங்க ஒன்றும் இல்லைல்ல, ஏதோ ஒரு ஃபிகரு.
கோபால் நிறுத்துடா. இந்த மாதிரி மத்தவங்கள போட்டோ எடுக்கிறது தப்புடா. இவனால நம்ம அடி வாங்க போறோம் போல இருக்கு.
நீ பொத்திக்கிட்டு உன் வேலையை பாருடா.
சரி,
நீங்க சொல்றதுக்காக ஃபோன் ஆஃப் பண்றேன், போதுமா?
ம் ம் சரி கிளம்பலாம்.
நம்ம போலாமா?
வாங்கடா.
வா.
சார்.
நான் ஒன்றும் எடுக்கல. அம்மா.
இந்தாங்க மேடம்.
Thank you.
Excuse me.
ஏய், என் பேக். ஏய், நில்லுங்கடா. என் பேக் கொடுங்க.
டேய் வாடா.
ஏய், கொடுங்க.
டேய் டேய் டேய்
நம்ம ஆளுங்க ஏதோ சண்டை போடுற மாதிரி இருக்கு.
வாடா.
வா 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 வா.
ஒழுங்கா பேக்கை கொடுத்துரு.
டேய் உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்கடா.
அதே எப்படி மச்சி, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
விடுங்கடா.
இவ்வளோ பணம் எடுத்துட்டு வந்தா பேக் அடிச்சிட்டு போகாம என்ன பண்ணுவாங்க? பத்திரமா எடுத்துட்டு போங்க.
Thanks. எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. உங்களுக்கு என்ன கைமாறு பண்றதுன்னு
ஐயோ thanks எல்லாம் எதுக்கு, அந்த பேக்கை மட்டும் கொடுத்துருங்க.
அது
பாப்பா பணம்டா.
Anyways, I am Anu.
I am Harikrishna.
Hi.
Hello, நான் வந்து சுரேஷுங்க. இவன் பேரு சுரேஷ், இவன் கோபாலி, இவன் பேரு கூட என்னவோ, என்னடா இவன் பேரு? ஆ உஸ்மான்.
ஹாய்.
ஏய், நம்ம செஞ்ச உதவிக்கு ஏதோ பல்கா கொடுக்க போறாங்க போல இருக்குடா.
And This is my card.
சுமாரா.
ஏதாவது ஹெல்ப்னா கால் பண்ணுங்க.
என்னங்க கேட்க போறேன்? இந்த ஜென்மத்துல இனிமே நாம சந்திப்போமான்னு தெரியல. பரவாயில்ல. Anyway,
okay, bye
bye bye.
ஆ ஒரு நிமிஷம். Bye
bye
bye bye bye. Come on boys, follow me.
இங்கதான் இங்கதான் இங்கதான். நிறுத்து நிறுத்து.
டேய் பிரேக் போட்டேன்டா.
எங்கடா கொண்டு போய் நிப்பாட்ற?
இறங்கு.
ம்.
எவ்வளவு பெரிய பேலஸ்.
வாங்க வாங்க. என்னப்பா இவ்ளோ லேட்டு?
வர வழியில ரெண்டு மூணு பேரை பார்த்தோம். அங்கிள் எங்க?
இவ்ளோ நேரம் உங்களுக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தாரு. நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டாரு.
ஓ.
அட நீங்க ஏன்பா வெளில வெயிட் பண்றீங்க? உள்ள வாங்க வாங்க.
கூப்பிடுறாங்கல்ல, வாங்க.
இத தங்கதுரை சார் அங்கிள் கிட்ட கொடுக்க சொன்னாரு.
அப்புறம் ஹரி, கல்ஃப்ல என்னப்பா விசேஷம்?
துபாயில எல்லாருமே அரபி தான் பேசுறாங்களா?
இவன் யாரு?
நான் வந்து அவனோட ஃப்ரெண்டு சுரேஷ்.
அப்புறம் என் பையன் வீட்ல அங்க எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க?
நல்லா இருக்காரு. போன வாரம் தான் புதுசா ஒரு பிளாட் வாங்கி குடி போனாரு.
அவன் ஃபோன் பண்ணும்போது சொன்னாப்பா. ஐயோ பேசுனதுல நேரம் போனதே தெரியல. நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன்.
ஆன்ட்டிக்கு எவ்வளவு ஞாபகம் பாத்தியா? ஒரே ஒரு முறை தான் என்ன பார்த்திருக்காங்க, அதுவும் ஏர்போர்ட்ல.
இங்க இருக்கிறவங்கள வீட்லயே சரக்கு வச்சிருப்பாடா. இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே நல்ல சரக்கு அடிக்கிற பார்ட்டிங்க தான்டா.
ஆ
டேய், நான் தண்ணி அடிச்சிட்டு ஃபுல் ஆயிட்டேன்னா அப்புறம் நீங்க யாருனா தான் வண்டி ஓட்டணும்.
ஆ அதுக்கு நீ தண்ணி குடிச்சா போதாதா?
அதானே.
பாரு டேய், நான் இந்த ட்ரிப்பு வந்ததே இந்த அங்கிளோட சேர்ந்து சரக்கு அடிக்க தானே. அது மட்டும் இல்ல, அங்கிள் என் மேல பாசமா கொடுக்கும்போது நோன்னு சொல்லக்கூடாது.
ஆ.
அது அங்கிளையே அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும்டா.
உனக்கு யார் சொன்னது?
யாரும் சொல்லல. இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே பலசாலிங்க. நான் எத்தனை படத்துல பாத்திருக்கேன். நான் எல்லாம் அருவாளை தூக்கிட்டேன்னா ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டேன். டேய், இந்த மாதிரி விஷயத்தை எத்தனை படத்துல சொல்லியிருக்காங்க, நீங்க பாத்திருப்பீங்கல்ல. டேய், இந்த ஊர் முந்திரி தோப்பு நடுவுல கைத்து கட்டுல போட்டு சரக்கு அடிக்கிறது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? அந்த கிக்லயே ரெண்டு பெக்கு எஸ்டா இறங்குடா. இந்த அங்கிளுக்கும் நிறைய முந்திரி தோப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆ, அப்புறம் அங்கிள் நாட்டு கோழிக்கறி அவிச்சு முட்டெல்லாம் எடுத்து வருவாரு, கூச்சப்படாம சாப்பிடுங்கடா.
ஆ, அத அத நீ முதல்ல செய்.
ஆ,
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சரக்குன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க.
நானா?
வாங்க, வந்துட்டீங்களா? வர்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? பஞ்சுவாலிட்டி அது எனக்கு ரொம்ப முக்கியம். பன்னெண்டு மணிக்கு நீங்க எல்லாரும் வரேன்னு சொன்னீங்க. இப்ப மணி என்னாச்சு பாரு.
ஆ, சாயங்காலம் நாலு முப்பது.
கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் லேட்டு. நானும் என் பொண்டாட்டி லீலாவும் ஒரு மணிக்கு கரெக்டா சாப்பிட்டுருவோம். இன்னைக்கு அது கெட்டு போச்சு. வாழ்க்கையில பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். உங்களுக்காக காத்திருந்து இன்னைக்கு லஞ்ச் டைமே தள்ளி போயிடுச்சு. இவங்கெல்லாம் யாரு? உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸா?
ஆ, அது உஸ்மான், அவன் சூரஜ், இது கோபால், அப்புறம் இவன்.
நான் வந்து சுரேஷ்.
இவன் கேரக்டரே சரியில்லையே.
அங்கிள், நான் டீசென்ட்
இல்ல, நீ டீசென்ட் இல்ல. என்ன தண்ணி அடிச்சிருக்கியா? உன் வாயிலிருந்து வர நாத்தம் குடலை புடுங்கிக்கிட்டு வெளியே வந்துரும் போல இருக்கு.
அது குட்டி பீர் ஒண்ணு.
பீர் அடிச்சா போதை வராதா? இத பாருங்கப்பா, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கங்க. தண்ணி அடிக்கிறவங்களை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது. எதுக்காக இந்த சின்ன வயசுல நீங்க இப்படி குடிச்சு உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க?
அச்சோ, அட கடவுளே, உங்க ராமாயணத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க எல்லாம் சின்ன பசங்க, அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க.
ம்,
நீங்க வாங்கப்பா, காஃபி சாப்பிடலாம்.
இல்ல சார், நாங்க கிளம்புறோம்.
அது எப்படி முடியும்? வந்தா ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு தானே போயாகணும்.
ம்.
இல்ல, வேற ஒரு இடத்துக்கு முக்கியமா போகணும்.
அப்படி என்ன முக்கியமான இடம்?
அதனால நாங்க நாங்க எல்லாம் ஒன்றா தான் போகணும்.
இவனும் கூட வரானா? உருப்பிட்டா மாதிரி தான் எல்லாம் தண்ணி அடிச்சு குட்டிச்சோறு ஆயிடுவீங்க. உங்க நல்லதுக்காக தான்ப்பா நான் சொல்றேன். நீங்க போறது மலை பிரதேசம், அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கு, வளைவுகள்லாம் இருக்கு. இவட மாதிரி ஒரு குடிகார டிரைவர் இருந்தானா நீங்களாம் உருப்படியா போய் சேர மாட்டீங்கன்றதுக்காக சொல்றேன்.
என்னங்க?
உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது?
ஆ,
இல்ல அங்கிள், நாங்க அங்க சும்மா.
ஆ, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம். நீங்க அங்க தனியா போறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
எங்க
எங்க வீட்டுக்கு வந்துட்டு நீங்க போகும்போது நடுவழியில ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பேத்துக்கிறது?
எங்க கொஞ்சம் உள்ள வாங்க வாங்க.
இருடி,
என்ன மனுஷன் நீங்க? அவங்கள சின்ன பசங்க தானே, கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும்.
நீ என்ன லீலா சொல்ற? அவங்க நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்காங்க. அவங்க சுக துக்கங்கள்ல நமக்கும் பங்கு இருக்குல்ல. நீ சொல்றது சரின்னே வச்சுப்போம்.
ம்
ஆனா அவங்கள தனியா நான் அனுப்ப மாட்டேன். கூட யாராவது ஒருத்தர் போயாகணும். நானும் அவங்க கூட போனா எப்படி இருக்கும்?
ம்
ஆ, அவங்க தங்கறதுக்கு நம்ம எஸ்டேட் பங்களாவே அரேஞ்ச் பண்ணா என்ன?
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான். வாங்க வாங்க வாங்க.
ஏ, இவரெல்லாம் ஒரு அங்கிள்னு இவர் வேற இடத்துல இல்ல வேற இடத்துக்கு போகணுமான்னு இவனை.
என்னடா வேற?
எங்க எஸ்டேட் பங்களாவிலே எல்லாரும் தங்கிக்கோங்க, இவரும் கூட வருவாரு.
தள்ளுடா.
என்னடா முறைச்சிட்டு போறான்? நான் கூட வரத அவனுக்கு பிடிக்கலையா?
அப்படியே இல்ல இல்ல அங்கிள், அவன் வண்டி எடுக்க தான் போறான். அங்கிள் எங்க கூட வர்றது சந்தோஷம் தான்.
லீலா, ஜிப்பாவை எடுத்து கொடு. அடேங்கப்பா, எப்படி நான் சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
எங்கடா பிடிச்ச இந்த ஆள?
பெருசு நமக்கு நல்லா வச்சிட்டான் ஆப்பு.
என்னடா அந்த கிழவன் நம்ம என்டர்டைன்மெண்ட் தான் கெடுத்துட்டான். சிக்கனு நாட்டு சரக்கு இப்படிலாம் நம்மள கவனிப்பாருன்னு பார்த்தா சுரேஷே உன்னை இந்த கிழவை இன்னும் நல்லா காட்டு காட்டுன்னு காட்டுவான் போல.
அந்த கிழவனை கழுத்தை முறிச்சு வந்துட்டான்டா.
டேய் சுமாரா, அங்கிள் வராரு. ஏறி ஏறி ஏறி.
இந்த டப்பா வண்டியில எப்படிடா அவ்வளவு தூரம் போறது?
வாடா உன்னை வச்சு.
கடவுளே, நீதான்ப்பா எங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும். நீலம்மா பெட்டியை கொடு.
பாத்து போயிட்டு வாங்க.
உன்னை பார்த்துட்டு தானடி போறேன். வண்டி ஏறுறா. என்னடா எல்லாரும் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கீங்க? வீட்டுக்கு வரும்போது நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்னாச்சு சொல்லுங்களேன்டா.
அங்கிள் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க எப்பவுமே இப்படிதான்.
சுரேஷோட முகம் என்ன கள்ளு குடிச்ச காட்டு குரங்கு மாதிரியே இருக்கே.
நான் காட்டு குரங்கா?
இப்ப நீ ஏதாவது சொன்னியா?
இல்லையே, நான் எதுவும் சொல்லியே.
அங்கிள், இந்த பக்கத்து ஆளுங்கெல்லாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையா?
எங்க ஆளுங்களை பத்தி என்கிட்டயேவா? எங்க பக்கத்துல இருக்கிற ஆளுங்கெல்லாம் இப்ப குவார்டர் ஆஃப் கள்ளு சாராயம் இதெல்லாம் குடிக்கிறதே விட்டாங்க. அதெல்லாம் பழைய ஸ்டைலு. உடும்பு, முயல், ஆமை, காட்டெருமை இதெல்லாம் நாங்க சின்ன வயசா இருக்கும்போது காட்டுக்கு வந்து வேட்டையாடி நிறைய சுட்டு சாப்பிட்டுருக்கோம். அதெல்லாம் இப்ப எதுக்கு? ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் ரொம்ப டீசென்ட். டேய் டேய், வண்டியோட ஆர்சி புக்ல வச்சிருக்கியா?
நீங்களே செக் பண்ணீங்க.
ஸ்டேரிங்க புட்றா. சரியான மாக்கானா இருக்காம.